புத்தக பந்திக்கு அழைக்கிறது. முற்போக்கு சிந்தனை பெற்றிட அழைக்கிறது. முற்போக்கு சிந்தனை பெற்றிட அழைக்கிறது. பிற்போக்கை அகற்றிட தமிழரை அழைக்கிறது. முகவை சங்கமம் அழைக்கிறது. மாவட்ட நிர்வாகம் அழைக்கிறது. கலை இலக்கிய சங்கம் அழைக்கிறது. கருத்துகளின் கருவூலம் அழைக்கிறது. கலை இலக்கிய சங்கம் அழைக்கிறது. கருத்துகளின் கருவூலம் அழைக்கிறது. கன்னி தமிழரின் மேன்மைக்கு அழைக்கிறது. கன்னி தமிழரின் மேன்மைக்கு அழைக்கிறது. கலங்கரை விளக்காய் மிளிர்ந்திட அழைக்கிறது. முகவை சங்கமம் அழைக்கிறது. மாவட்ட நிர்வாகம் அழைக்கிறது. அறிவு ஞானத்தின் புத்தகம் அழைக்கிறது. அனைவரையும் அன்புடனே அழைக்கிறது. அழைக்கிறது, உங்களை அழைக்கிறது. முகவை சங்கமம் அழைக்கிறது. நன்றி.
கம்பீர குரலுக்கு சொந்தக்காரர் ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது மாபெரும் பட்டிமன்றம் முகவை சங்கமம் குழுவினுடைய பட்டிமன்றம் நடைபெறுகிறது. இந்த பட்டிமன்றத்திற்கு நடுவராக வந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர் கவிஞர் நா கலையரசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மற்றும் இந்த பட்டிமன்ற குழுவினர் அனைவரும் மேடைக்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்விற்கு வரவேற்புரையாற்ற திரு அருண் பிரசாத் அவர்கள், சுற்றுலாத்துறை அலுவலர் ராமநாதபுரம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த நிகழ்விற்கு வாழ்த்துரை வழங்க திரு சரவணன் அவர்கள், மேலாளர் இந்து சமய அறநிலையத்துறை அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர் டி கீதா அவர்கள், மாவட்ட சித்த மருத்துவ அலுவலர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். திருமதி கல்யாணி அவர்கள், திட்ட அலுவலர் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பொறியாளர் மு நௌஃபல் ஆதம் அவர்கள், சமூக நல அறக்கட்டளை தொண்டி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். திரு ஏ அதிசய பாபு அவர்கள், தலைவர் ராம்நாடு ரோட்டரி சங்கம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். திரு முகமது பக்கீர் முகமது பாக்கீர் சுல்தான் அவர்கள், தலைவர் ஏர்வாடி தர்கா ஹக்தார் நிர்வாக கமிட்டி அவர்கள் நிர்வாக கமிட்டி அவர்கள் மேடைக்கு அழைக்கிறோம். நன்றியுரை வழங்க வந்திருக்கும் திரு ஆ ராஜேந்திரன் அவர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களை அன்போடு மேடைக்கு வருக வருக என அழைக்கின்றோம்.